இருந்த இந்தியாவை ஃபுட் இந்தியா சர்ப்ளஸாக மாற்றின ரியல் ஹீரோ யாருன்னு தெரியுமா? The father of green revolutionary Doctor M S Swaminathan, Mankombu Sambasivan Swaminathan, அதுதான் அவருடைய ஃபுல் பேர். நாம் அதை ஷார்ட்டாக வந்து எம்எஸ் சுவாமிநாதன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இவர் தான் கிரீன் ரெவல்யூஷனரி ஆஃப் ஃபாதர் அப்படின்னு சொல்லிட்டு செல்லமாக நம்ம அழைக்கிறோம் இன்றைக்கு வரைக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் பிறக்கிறாரு கேரளாவில். அவர் வந்து சயின்ஸ் மேலே லவ்வும் ஃபார்மர் மேலே கம்பேஷனும் கொண்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வந்து இந்தியா வந்து சிவியராக ஃபுட்டுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுது. அந்த டைமில் வந்து ஒரு போல்டாக ஒரு டிசிஷன் எடுத்தார். நாம் என்ன பண்ணணும், high yield white rice, high yield variety of wheat and ரைஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக போராடி நார்மன்லேயும் போர்லாங்லேயும் வந்து டைஅப் வச்சு அதுக்கேற்ற மாதிரி ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணார். லேட்டராக இந்தியா ஃபெமைனில் இருந்தாலும் அதை நம்ம போராடினதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கப்புறம் இந்தியா வந்து சர்ப்ளஸ் இந்தியாவாக ஃபுட்டில் வந்து மாறிச்சு. அது மூலமாக மில்லியன்ஸ் ஆஃப் லைஃப்பை வந்து அவர் சேவ் பண்ணுறாரு. ஸோ அந்த பஞ்சத்தில் இருந்து நம்ம வெளியே வந்து சாப்பிட்றதுக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் வாழ்கிறதுக்குண்டான ஒரு ஒரு அக்ரிகல்ச்சரை உருவாக்கி கொடுக்குறாரு. அவர் சொல்கிற வார்த்தை என்னென்னா, if agriculture goes wrong nothing else will have a chance to go right அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுவார் எப்போவுமே. அவருடைய ஒர்க்கில் ஹியூமனிட்டி இருக்கும், சயின்ஸில் கம்பேஷனில் எல்லாமே சேர்ந்து மிக்சட் ஆயிடுச்சு. டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன் வந்து ஒரு சயின்டிஸ்ட் மட்டும் இல்லை, இந்தியாவுடைய ஃபார்மர் கார்டியன் ஏஞ்சல். ஸோ இவர் ஒரு ட்ரூ அச்சீவர் ஆஃப் லீடர். இவங்களை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் தெரிஞ்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாம் அதை தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்தியா பஞ்சத்தில் இருந்து இவ்வளோ தூரம் நம்ம முன்னேறி வந்துக்கிறதுக்கு மெயினான ஆளாக இருந்திருக்கிறார். ஸோ அவரை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிய வேண்டிய விஷயங்களும் நிறைய இருக்குது.